ஹே கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா டோரேமோன். இந்த ஒரு பேரை கேட்டோன்னே ரொம்ப ஹாப்பினஸாக ஒரு ஜாலியான மூமெண்ட் தான் ஞாபகம் வரும். பட் இந்த ஒரு கேரக்டருக்கு பின்னாடி ஒரு மிஸ்டீரியஸ் ஸ்டோரியே இருக்கு. ஸோ டோரேமோன் அப்படின்றது யாரு, இதனுடைய தொடக்கம் எங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்றத இந்த ஒரு வீடியோல தெளிவாக பார்க்க போறோம். அண்ட் நீங்க ஒரு டோரேமோன் ஃபேனாக இருந்தா கண்டிப்பா இந்த ஒரு வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. சரி வாங்க, டைம் மிஸ் பண்ணாம வீடியோக்குள்ள போகலாம். டோரேமோன் நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல ஹிரோஷி ஃபுஜிமோட்டோ அண்ட் மோட்டோ அபிகோ அப்படின்ற ரெண்டு பேர் தான் டோரேமோனை உருவாக்குனது. டோரேமோன் ஃபர்ஸ்ட் சீசனை ஜாப்பனீஸ் மாங்கல அந்த டயத்துல தான் ரிலீஸ் பண்ணாங்க. பட் அது எதுவுமே அப்போதைக்கு ஓடல. ஆனா அடுத்த வருஷமே டோரேமோனோட செகண்ட் சீசனை மாங்கா அண்ட் காமிக்ல விட்ட கொஞ்ச நாள்லயே பயங்கரமா ஹிட் ஆகுது. இது பயங்கரமா ஆடியன்ஸ்ட்ட ரீச் ஆனதாலேயே அதே வருஷத்துல கார்ட்டூனை கிரியேட் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் அன்னையில இருந்து வேர்ல்டுலயே ஃபேமஸான கார்ட்டூன்ல ஒன்னா டோரேமோன் இருக்கு. இதுல என்ன ப்ரோ மிஸ்ட்ரி இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆக்சுவலா மிஸ்ட்ரியே இனிமே தாங்க ஆரம்பிக்க போகுது. உண்மையிலேயே இந்த டோரேமோன் அப்படின்றது யாரு? ஆக்சுவலா ஜப்பான்ல நோபிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரியலாவே ஒரு ஒன்பது வயசு பையன் இருந்திருக்கான். அந்த ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா லேசியா, ரொம்ப சோம்பேறியா, நைட்டு தூங்குனா காலைல லேட்டா தான் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போவானா. அண்ட் ஸ்கூலுக்கு போனா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவனை கேலி பண்ணிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு அவனை அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவனுக்கு படிப்பும் சரியா வராது. அதனாலே இவனோட டீச்சர் இவனை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸ்கூல்ல தான் இப்படி நரக வேதனையா இருக்கு, அட்லீஸ்ட் வீட்டுல போயாவது நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இவன் சரியான சோம்பேறி, இவன் படிக்க மாட்டான் அப்படின்றனாலேயே இவனோட அம்மாவும் அப்பாவும் இவன் டீச்சர்ஸ்க்கு மேல இவனை திட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸ்கூலுக்கு போனா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேலி கிண்டல் அடியெல்லாம் வாங்கிட்டு டீச்சர்ஸ்டையும் திட்டு வாங்கிட்டு ஒரு டார்ச்சர் அனுபவிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா அதே டார்ச்சர் தான் வீட்லயும் நடக்குது. அது மட்டும் இல்லாம ரொம்ப ஃபீலிங்ஸ் டிப்ரெஷனுக்கு உள்ளாகுறான். ஒரு கட்டத்துல எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, பேரண்ட்ஸ் இல்லை, டீச்சர் இல்லை, வீட்டுக்கு போனால் பேரண்ட்ஸு திட்டிக்கிட்டே இருக்காங்க, ஸ்கூலுக்கு போனால் டீச்சர் திட்டிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிப்ரெஷனுக்கு உள்ளாகி தனக்குத்தானே பேச ஆரம்பிக்கிறான். தனக்கு பக்கத்தில் ஒரு கேரக்டர் இருக்கதா நினச்சி தன்னோட கஷ்டத்தையும் கவலையையும் சொல்லிக்கிட்டு இருந்திருக்கான். தனக்கு தானே பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கதை பார்த்து அவனோட அப்பா அம்மா ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. போன இடத்துல சீசோஃபெனியா அப்படின்ற டிசார்டர் இவனுக்கு இருக்கு. இந்த பையன் என்ன நினைக்கிறான்னா தனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தனக்காக ஒரு கேரக்டரை டிசைன் பண்ணி அந்த ஒரு கேரக்டர் கூட பேச ஆரம்பிக்கிறான், விளையாட ஆரம்பிக்கிறான், தன்னோட கஷ்டத்தையும் கவலையையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். ஒரு கேரக்டர் இருக்கதாவே நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கான். இதை பார்த்த இவனோட அப்பா அம்மா இதை எப்படியாவது மாத்தணும்னு சொல்லிட்டு இவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இல்லை, இது உன்னோட இமேஜினேஷன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி புரிய வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பையனோட பேரண்ட்ஸ் தொடர்ந்து கவுன்சிலிங் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இல்லைன்னு புரிய வைக்கிறதுக்காக. இப்படியே போய்க்கு இருக்கும்போது ஒரு கட்டத்துல ரொம்ப டிப்ரெஷன் ஆகி சூசைட் பண்ணிக்கிறான். தன்னோட பதினாறாவது வயசுல சூசைட் பண்ணி இறந்து போறான். ஸோ இந்த ஒரு நோபிட்டாவையும் இவன் கற்பனையா நினைச்ச கேரக்டரை டோரேமோனாவும் நாம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இவ்வளவு நாள் நீங்க பார்த்து சிரிச்சு ரசிச்ச டோரேமோனுக்கு பின்னாடி இந்த பையனோட லைஃப் ஸ்டோரி தான் இருக்கு. இதை பத்தி ஃபுஜிமோட்டோ அண்ட் மோட்டோ அபிகோட்டை கேட்டப்போ அவங்க எதுவும் சொல்லலை. இன்னைக்கு உலகத்துல படிக்க தெரியணும்னு அவசியம் இல்லைங்க, வாழ தெரிஞ்சா போதும், அவன் எப்படினாலும் வாழ்ந்துருவான். படிப்புன்றது உங்கள் நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கு தான், அது ஒன்றும் பார்ட் ஆஃப் லைஃப் கிடையாது. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Tata, bye bye.